நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்துல நம்ம நாயன்மார்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல கடைசியா நம்ம வந்து குலச்சிறையாரை பத்தி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது சுந்தரர் சொல்றவர் பெருமிழலை, பெருமிழலை குறும்பர் அப்படின்னு வரும். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயர்க்கும் அடியேன் அப்படின்ற வரியில வர்ற பெருமிழலை குறும்பர் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. இவர் வந்து எப்படின்னா, மிழலை அப்படின்ற சோழ நாட்டில் இருக்கிற மிழலைன்ற ஒரு ஊர்ல இருந்தாரு. அங்கதான் வாழ்ந்தாரு, வளர்ந்தாரு. இவர் வந்து ஒரு சிவபக்தர். இவர் வந்து எப்படின்னா, மற்ற சிவனடியார்களை விட இவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவர். எப்படிப்பட்டவர் அப்படின்னா, சிவனடியார்கள் தான் சிவன்னு நினைக்கிறவர் இவர். சிவனடியாருக்கு தொண்டு செய்யறத ஒரு முக்கியமான இதுவா வச்சிருப்பாங்க. ஆனா இவர் வந்து எப்படின்னா, சிவனடியார்களையே சிவனா நினைக்கிறாரு. அவங்களுக்கு தொண்டு செய்யறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இருக்காரு. எந்த ஒரு சிவனடியார் வந்தாலும் போய் கேட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்யறாரு. அவங்களுக்கு தேவையான உணவளிக்கிறது, துண்டு கொடுக்கறது, அதுக்கப்புறமா வந்து தங்க இடம் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருக்காரு. இப்படி கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிற டைம்ல சுந்தரரை பத்தி இவர் கேள்விப்படுறார். சுந்தரர் வாழ்ந்த காலத்துல இவர் வாழ்ந்திருக்கார். சுந்தரர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படி சிவனடியாரா தொண்டு செய்றார், அவர் எழுதின பாட்டு அப்படின்றதெல்லாம் போய் சுந்தரரோட தாசன், அதாவது எப்படி வந்து ஒரு கண்ணதாசன்னா கண்ணனுக்கு தாசன், அந்த மாதிரி இவர் வந்து சுந்தரரோட தாசனா தன்னை நினைச்சுக்கிறாரு. தன் குரு அவரு தான், சுந்தரர் தான் அப்படின்னு ரொம்ப வேண்டுறாரு. சுந்தரரை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிறாரு. அவரை குருவாவே நினைச்சுக்கிறாரு. ஒரு மானசீக குரு அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு குருவா நினைச்சுக்கிறாரு. அப்படிப்பட்ட இவரு என்ன பண்றாரு அப்படின்னா, சுந்தரரை பத்தி தான் எந்த நேரமும் நினைப்பா இருக்கு. சிவன், சுந்தரர், இந்த ரெண்டு தான். ஒரு முறை என்ன நடக்குது அப்படின்னா, இவருக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல சுந்தரர் ஒரு வெள்ளை யானை மேல ஏறி கைலாயம் போறாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இவரு எந்த அளவுக்கு சுந்தரர் மேல பக்தியோட இருந்திருப்பாருன்னு பாருங்க. சுந்தரர் நாளைக்கு தான் சிவலோகமா போக போறார், முக்தி அடைய போறார், சிவன் கிட்ட சேர போறார். இவருக்கு இன்னைக்கே அந்த காட்சி தெரிஞ்சிடுது. சிவன் அவருக்கு அதை காட்டுறார். அப்படின்னா இவரோட பக்தி எந்த அளவுக்கு இருந்திருக்கணும்.
உண்மையிலேயே சுந்தரர் வந்து சிவனை அடைஞ்சது ஒரு வெள்ளை யானை மேல ஏறி, அதாவது ஐராவதத்தான் சொல்லுவாங்க, வெள்ளை யானை மேல ஏறி அப்படியே கைலாயம் போறார். இப்படிதான் சுந்தரர் வந்து சிவனை போய் சேர்ந்தார். இவருக்கு அது கண்ணு முன்னாடி, அதாவது கனவுல தெரியுது பேசிக்கா. அப்ப இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சுந்தரர் இந்த மாதிரி போக போறாரு, சுந்தரர் இல்லாத உலகத்துல நான் எப்படி இருப்பேன், சுந்தரர் இல்லாத வாழ்க்கை எனக்கு எப்படி இருக்கும்? அதை விட முக்கியமா சுந்தரர் அங்க போயிட்டா கைலாயத்துல சுந்தரரை யார் பார்த்துப்பா, அப்போ நான் அங்க போகணுமே அப்படின்னு அன்னைக்கே உட்கார்றார். ராத்திரியோட ராத்திரியா ஜீவ சமாதி அடைகிறார். அப்படிப்பட்டவர் இறைவனும் அவரை ஏத்துக்கிட்டு நீ ஒரு நாயன்மார் ஆவ அப்படின்னு சொல்றார். நாயன்மாராக கடவது அப்படின்னு அவருக்கு அந்த சிவப்பதவி கொடுக்கிறார். அறுபத்தி மூவர்ல ஒருத்தரா வரார். சுந்தரர் கைலாயம் போறதுக்கு முன்னாடி இவர் அங்க போய் சுந்தரரை வரவேற்கிறதுக்கு ரெடி ஆயிட்டார். அப்படிப்பட்டவர் தான் நம்ம இந்த நாயனார், பெருமிழலை குரும்ப நாயனார். இன்னொரு நாயன்மாரை பத்தி இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம்.